பாண்டி ஸ்டோர் ப்ரெடிசனை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். செந்திலையும் கதிரையும் தான் காட்டுறாங்க. அப்போ கதிர் வந்து செந்தில்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்து செந்திலுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடா ரூபா எடுத்துகிட்டு வந்துட்டியா இல்லையான்னு சொல்லி கேட்கவும் உடனே செந்தில் வந்து அப்பா நான் வீட்டுக்கு தான்ப்பா வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடா அப்பா கிட்ட இந்த மாதிரிக்கு சொல்லிட்டேன், இப்போ வீட்டுக்கு போனாக்கி பணம் எங்கன்னு சொல்லி கேட்பாரு அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சரி எப்படியாவது சொல்லி சமாளிக்க தானே செய்யணும் வா அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் கதிரும் வந்து வீட்டுக்கு வராங்க. எங்கே பார்த்தோம்னா கோமதி வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாமளே வந்து அரசு இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாலேன்னு சொல்லிக்கிட்டு கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்கோம். ஆனால் உங்கள் அக்கா என்னன்னா இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து முடிவெடுத்து 10 லட்ச ரூபாய் உடனே வைன்னு சொல்லுவாங்கன்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சுகன்யாவும் சொல்கிறாங்க, ஆமா அத்தாச்சி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நாமளே வந்து அரசு இப்படி பண்ணிட்டாலேன்னு சொல்லிட்டு வேதனையோடு இருந்துட்டு இருக்கோம், அந்த நிலமை கூட புரியாமல் 10 லட்ச ரூபா பணத்தை உடனே வைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் திட்டிகிட்டு இருக்கவும் இப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இதை பற்றி யாரும் ஒன்றும் பேச வேண்டாம், தப்பு என்ன இருந்தாலும் நம்ம பேரில் தான், அவள் பண்ணின தப்புக்கு நம்ம இதை அபராதமாக கொடுத்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கோபத்தோட பேசிகிட்டு இருக்கவும் எங்கே பார்த்தோம்னா மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ராஜி கேட்குறாங்க, என்னக்கா என்ன ஆச்சுது, நானும் கொஞ்ச நேரமாக உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறேன், உங்கள் முகமே சரியில்லை, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது ஒன்றும் இல்லை ராஜு அப்படிங்கிறாங்க. அப்போ செந்திலும் கதிரும் வீட்டுக்குள்ளே வராங்க. வரும்போது பார்க்குறாங்க பாண்டியன் வெறுங்கையோட வந்திருக்கிறாங்க. இது என்னது, 10 லட்ச ரூபா பணம் எங்கடா, ரெண்டு பேரும் போனீங்க வெறுங்கையோட வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து செந்திலும் கதிரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னடா நான் பணம் எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க என்னன்னா ரெண்டு பேரும் முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, பணம் எங்க, என்ன ஆச்சுது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து செந்தில் சொல்றாங்க, அப்பா இன்னைக்கு பேங்க்ல வந்து சிஸ்டம் ஏதோ வந்து பிரச்சனையா இருக்குதான், அதனால நாளைக்கு வர சொல்லிட்டாங்கப்பா அப்படிங்கவும் இதை கெட்டதுமே வந்து பாண்டியன் சொல்றாங்க, என்னடா சொல்லிட்டு இருக்கிற, அந்த பணத்தை தூக்கி அவன் முகத்துல எரியணும்னு சொல்லிட்டு இருக்கிற, நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு சொல்லிட்டியே, சரி நாளைக்காவது கிடைச்சிருமான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாப்பா நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மீனா வந்து பாக்குறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து சொல்லி இன்னைக்கு சமாளிச்சுட்டாரு, நாளைக்கு வந்து தாரன்னு சொல்லியிருக்காரு, என்ன பண்ண போறாரு தெரியல அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மீனா வந்து அவங்க ஆபீஸுக்கு ஃபோன் பண்றாங்க. நான் வந்து 10 லட்ச ரூபா லோன் கேட்டிருந்தோம்ல, என்ன ஆச்சு, இது கிடைச்சிருமா, எனக்கு உடனே எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லவும் என்ன மீனா 1 ரூபாயா 2 ரூபாயா கேட்டது 10 லட்சம், உடனே எப்படி இந்த லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது இல்லை எனக்கு அர்ஜென்ட்டா 10 லட்ச ரூபா எனக்கு தேவைப்படுது, எப்படியாவது எனக்கு நீங்க தான் வந்து ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா அரசியை தான் காட்டுறாங்க. அரசிட்டு வந்து அவங்க குமார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடி எங்க பெரியப்பா வந்து உனக்கு சப்போர்ட்டா இருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா துள்ளி குதிச்சிட்டு இருக்காதானே அப்படின்னு சொல்லவும் அப்ப அரசி சொல்றாங்க, ஆமா நான் அப்படிதான் பண்ணுவேன், உன்னால முடிஞ்சா என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிடு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா மாரி வந்து ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே அரசி சொல்றாங்க, உனக்கு சாப்பிட இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சாப்பிட போறேன் அப்படின்னு அரசி போறாங்க.